தமிழ் திரையுலகம் எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்குன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். தயவு பண்ணி நல்ல கதைகள் எடுங்க. கதைகளுக்கா பஞ்சம். ராஜன் சொன்ன மாதிரி எத்தனை வாழ்வியல் விஷயங்கள் இருக்குது, எத்தனை அழகான விஷயங்கள் இருக்குது. நம்மளை சுற்றி நடக்கிற நல்ல விஷயங்களை படமாக எடுங்கள். ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கிற ஒரு கன்னெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. அதை சர்வசாதாரணமாக எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கேங்க நம்ம ஊரில் அதையெல்லாம் நடக்குது? எந்த எத்தனை தடவை தான் காதலை பூ சுற்றுவீங்களா? சுற்றுனாலும் பரவாயில்ல, நீங்களும் அந்த சுற்றுற படத்துக்கு எப்படியாவது ஓட வைக்கணுன்ட்டு நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க பாருங்கப்பா. கஷ்டமாக இருக்குங்க. அதுக்காக நான் சொல்ல, இப்போ நானே எனக்கு ஒரு தயாரிப்பாளர் வந்து இங்க நீங்கள் கண்டிப்பாக ஒரு படம் எடுக்கணுன்னா நான் ரொம்ப யோசனை பண்ணுவேன். ஏன்னா அவ்வளவு குழம்பி போயிருக்கு மைண்டு. ஒரு நடிகரை போட்டால் ஒரு நானூறு கோடி ரூபா கலெக்ஷன் வரும், அறுநூறு கோடி கோடி ரூபா கலெக்ஷன் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தி கதை இல்லாமல், ஒரு அழகியல் இல்லாமல், எதை பார்த்தாலும் நைட்டில் போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, குத்துறது, சுட்டு தள்ளுறது. அப்புறம் மீறி மீறி போனால் கடைசியில் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹை ஸ்பீடு ஷாட்டை போடுறது, இல்லைன்னா முன்னாடி போடுறது. எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாவை நம்ம தான் காப்பாற்றணும். சினிமா எப்பவுமே நல்லா தான் இருக்குது. சினிமாக்காரர்கள் தான் சினிமாவை ஏமாற்றுகிறார்கள். சினிமா யாரையும் ஏமாற்றுவதில்லை. நான் சொல்கிறேன், உண்மையிலுமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நல்ல படங்கள்னு நம்ம சொல்லி சந்தோஷப்படக்கூடியது ஒரு சதவீதம் கூட இல்லை. ஒரு சதவீதத்துக்குள்ளே தான் நல்ல படங்கள் என்பது வருகிறது. இன்றைக்கி பாருங்கள், தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பிரமாதமாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னடா இண்டஸ்ட்ரி நம்ம தமிழ் படத்தை விட நல்லா எடுக்கிறாங்க. கேரளா சொல்ல வேண்டியதே இல்லை. ஆட்டம்னு ஒரு படம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த படமே வந்து ஐம்பது அறுபது லட்ச ரூபாய்க்குள்ளே எடுத்திருப்பாங்க. அது பெருசாக கமர்ஷியலாக ஓடலைன்னா அதோட கருத்து, அந்த சொன்ன விஷயம் இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான சிறந்த படம் தேசிய விருது வாங்கியிருக்கு. எல்லா மொழி படங்களுக்கும் தமிழ் ஒரு உதாரணமாக இருந்த காலம் மாறிவிட்டது.
இப்போ தமிழ் படமெல்லாம் டப்பிங் ரைட்ஸ் எல்லாம் போகிறதில்ல ஜாஸ்தி. யார் வாங்குவா? தெலுங்கு படம் தான் தமிழில் வாங்கி டப்பிங் ரைட்ஸ் வாங்கி விற்கிறாங்க. தெலுங்கு படங்கள் ரிலீஸ் ஆகுது, அது நல்லா இருக்குன்றாங்க. ஆக எல்லோருமே சிந்திக்க வேண்டியது, குறிப்பாக பத்திரிகையாளர்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு படத்திற்கு தெளிவான விமர்சனத்தை செய்யுங்க. நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு எழுதுங்க, நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லைன்னு எழுதுங்க. அவங்க அந்த மாதிரி படம் திருப்பி எடுக்கக்கூடாத அளவுக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணணும். அதுதான் உண்மை. சும்மா போய் அப்படியே போட்டு அப்படியே ஒரு பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நீங்களும் சேர்ந்து ஜனங்களை ஏமாத்திடாதீங்க. இது என்னுடைய வேண்டுகோள். நான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் நம்ம அவ்வளவு கண்ணில் ரத்தம் வர்ற மாதிரி ராத்திரியெல்லாம் தூங்காமல் காலையில் ஃபஸ்ட் ஷாட் எப்படி எடுக்கிறது, மத்தியானத்துக்குள்ளே இந்த சீன் எப்படி எடுக்கிறது, இப்படி எல்லாம் திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாதி நரம்பு சரியாக வேலை செய்யாமல் போனாங்க. இந்த டைமில் நான் சொல்கிறேன், உண்மையாகவும் சொல்கிறேன். ஏன்னா எல்லா உண்மையான கலைஞனுக்கு, ஒரு டைரக்டருக்கு, கேமராமேனுக்கெல்லாம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிரெயின் தான் அஃபெக்ட் ஆகும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நடித்தவர்கள் இருக்கிறார்கள் சிவாஜி கணேசனை போல். இன்றைக்கி கஷ்டமே படாமல் நடித்து காசு வாங்குறவங்களும் இருக்காங்க. கஷ்டப்பட்டு எடுத்த இயக்குநர்கள் இருக்காங்க. இன்றைக்கி ஜாலியாக வந்து படம் பண்ணுறாங்க. சில டைரக்டர்கள் நான் நான் சொல்கிறேன், குறிப்பாக சொல்கிறேன், இயக்குநர்கள் மீதும் தவறு இருக்கிறது. முழுமையாக ஒரு கிராஃப்டை தெரிஞ்சிட்டு வந்து படம் எடுக்கணும். இங்கே படம் எடுக்க எடுக்க தெரிஞ்சுக்கிறாங்க. முதலையாவது ஃபில்ம் ரோலில் ஃபில்ம் ஷூட் பண்ணுவாங்க. நமக்கு இத்தனாயிரம் அடிக்குள்ளே நம்ம ஒரு படத்தை எடுக்கணும், அந்த கட்டாயத்தில் இருப்போம். ஒரு சீனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 நானூறு அடி, நானூறு அடி ஷூட் பண்ணால் இரநூறு அடி, அதாவது ஒரு ரெண்டு நிமிஷ படம் நம்ம ரெடி பண்ணலாம். இந்த ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபில்ம் ரோல் ஒவ்வொரு அடியும் நமக்கு பணம் போட்டு வாங்கணும். டெய்லி போய் பணம் வாங்கிட்டு வருவாங்க ப்ரொடியூசர்ஸ் லேபில். இப்போ அது இல்லை. இப்போ டிஜிட்டல் வந்த கடைசியில் எத்தனை எத்தனை நிமிஷத்துக்கு அவங்க படம் எடுக்கிறாங்கன்னே தெரியாது. அங்கே ஒரு கேமராவை, இங்கே ஒரு கேமராவை, அங்கே ஒரு கேமராவை, ஒவ்வொரு கேமராவுக்கும் விலை இருக்குது. அதை எடிட் பண்ணுறது எல்லா கண்டென்ட்டையும் பார்த்து எடிட் பண்ணுறாங்களேன்றதே ஒரு டவுட்டாக இருக்குது. நான் அவ்வளவு கண்டென்ட்டு. ஆக planning is a must. Plan பண்ணி ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் இப்போ நல்லா பிளான் பண்ணி படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்ற முடியும். பிளான் பண்ணி ஒரு தயாரிப்பாளர் இவ்வளவு நாளுக்குள்ளே எடுக்கணுன்றது ஒரு டைரக்டரும் ஒரு நடிகரும் ஒரு தயாரிப்பாளர் உட்கார்ந்து பேசி படம் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். அதையெல்லாம் மீறி ஒரு மிகச்சிறந்த கதையை, ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை நீங்கள் அழகாக எடுப்பீர்கள் என்றால் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். இந்த நாலு மூணு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், சினிமாவே எடுக்கக்கூடாது. அதுதான் உண்மை. அதை உங்களையும் வருத்தி, படமே யாரும் வாங்க மாட்டேன்றாங்கன்னு வாங்குறவங்களையும் வருத்தி, தியேட்டரை கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தியேட்டருக்காரங்களையும் திட்டி, நம்ம நல்ல படம் எடுத்தால் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியும். அந்த நல்ல படம் வரிசையிலே செல்லக்குட்டியும் இருக்க வேண்டும், இருக்கும் என்று மணிபாய் என்ற இந்த தயாரிப்பாளருக்கும் இந்த படத்திலே பங்கு பெற்றிருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர் நடிகைகளையும் வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் இந்த பட இந்த படத்துக்கு வந்த உதயகுமார் சார் அவர்களுக்கு நன்றி, ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி, விஜயமுரளி அவர்களுக்கும் நன்றி, இசையமைப்பாளர் சிற்பி அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அனைவருக்கும் மேடையில் ஹீரோ என்கிற அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வினோத் சார் ஜெனீஷ் அவர்களுக்கு, பேரரசு சாருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ரங்கனா பைல்வான் ரங்கநாதர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உதய உதயகுமார் சாருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. கணேஷ் சாமி கூட உதவி பண்ணி அந்த லாஸ்ட்டாக அந்த பாட்டை நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதுக்கு அந்த அந்த பாட்டை நான் தான் எழுதி கொடுத்தேன் அவங்கள்ட்ட. அவர் டியூன் அவர் அவராக போட்டு பாடிட்டார், நான் எழுதி கொடுத்துட்டேன். அவர் தான் அந்த தொலைந்து போனாலே பாட்டையே மியூசிக் பண்ணவர் அவர் தான். நான் ஒரே ஒரு பத்து நிமிஷம் நான் எழுதி கொடுத்தேன், தொலைந்து போனாலே என்னை மறந்து போனாலே அப்படின்னு அழகாக எழுதி கொடுத்துட்டேன். ஆனால் அருமையாக அவரை மியூசிக்காக கொண்டு வந்து அந்த நாகசுரம் பாலை வச்சு அருமையாக கொடுத்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இப்போ நீங்கள் படம் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள், நாமளே சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் என்ன ஒன்று சொல்லணும், உங்களை மாதிரி தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சினிமாவுக்கு வந்து சொல்லணும்னா அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை மூட்டை தூக்கி தான் தொழில் நான் ஆரம்பித்தேன். பெரிய பணக்கார வீட்டு புள்ளலாம் நான் கிடையாது. ஆனால் எல்லாரையும் நல்லா மதிக்கணும், கவனிக்கணும் அப்படின்ட்டு எப்படியும் அந்த படத்தை வந்து யாருக்கும் பாக்கி இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நல்லா எடுத்திருக்கேன்னு சொல்கிறத விட தயவுசெய்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வேறு வளவளன்னு பேச விரும்பலை. உங்கள் அனைவருக்கும் எனக்கு நன்றியை சொல்லிச்சிருக்கேன். ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது, எங்கெல்லாம் காப்பாற்றி கொடுங்க.